Hi friends, welcome to Kurinji Jewels. இன்றைக்கி நம்ம குறிஞ்சி ஜுவல்ஸில் மைக்ரோ பிளேட்டட் ஐட்டம் எல்லாமே பார்க்கலாங்க. அதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா ஒரு 20 இன்ச்சஸ் லென்த் உள்ள ஒரு ஷார்ட் செயின். அதுக்கு இந்த மாதிரி ஏடி ஸ்டோனில் பெண்டன்ட் வந்திருக்கு. Full and full white and ரூபியில் AD stone, கீழே இந்த மாதிரி ஒரு ஹேங்கிங்கோடய வந்திருக்கு. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா க்ரீன் ஸ்டோன் வந்திருக்கு 3. இதுக்கு இந்த மாதிரி ஜிக்ஸாக் டைப்பில் செயின் கொடுத்து அதுக்கப்புறம் பேக்கில் உங்களுக்கு வளையத்தோடய வந்துடுது. அதனால் நல்லா நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போடலாம். இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 435, 435, 435 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க உங்களோட ஆர்டரை சட்டுன்னு புக் பண்ணிக்கோங்க. இதோட வியூ பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். ரொம்ப சிம்பிளாக இருக்குது, ஆனால் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த பெண்டன்ட் வந்து புதுசாக இருக்குது, டிசைன் நியூ டிசைன். இதோட பேக் சைடு வியூ இப்படி இருக்கும், செமி க்ளோஸ்டு. ரொம்ப அழகான ஒரு நெக் செட்டுங்க. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா பியூர் ஒயிட்டு, ஃபுல் ஒயிட்டில் வந்திருக்கக்கூடிய ஒரு நெக் செட்டு. இதுவும் உங்களுக்கு ஒரு மிடில் லென்த்தில் வரும். ஃபுல்லாக ஏடி ஸ்டோன், பியூர் ஒயிட்டு, அப்படியே டைமண்டில் இருக்கிற மாதிரி இருக்குது. கீழே இந்த மாதிரி ஒரு முத்தில் ஒரு பீட்ஸ் வந்திருக்கு. பால் டைப்பில் வந்து பாக்ஸ் கட்டிங்கில் பாக்ஸ் டைப் செயின் கொடுத்துருக்காங்க. பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா வளையத்தோடே வந்துடும் உங்களுக்கு. இதுக்கு பார்த்திங்கன்னா ஸ்டட்டோடே வருதுங்க. இந்த ஸ்டட்டே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இதோட திருகாணி பார்த்திங்கன்னா இந்த டைப்பில் வந்துடும். ஸ்க்ரூ டைப் திருகாணி, பியூர் ஒயிட்டில் உங்களுக்கு ஸ்டட்டோடு சேர்த்து ஒரு செட்டு. இந்த நெக்ஸ்ட் செட்டோட ரேட்டு பார்த்திங்கன்னா 385 ப்ளஸ் ஷிப்பிங், 385 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. அப்படியே ரியல் டைமண்ட் ஃபினிஷில் இருக்குது பாருங்கள். ரொம்ப அழகான ஒரு செட்டு. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா மண்டபம் டைப்பில் நடுவில் எம்போஸில் லக்ஷ்மி அம்மன் உருவம் கொடுத்துருக்காங்க. கீழே ஹேங்கிங் இந்த மாதிரி ஸ்டோனில் வந்துடுது. இதுக்கு வந்து பாக்ஸ் டைப்பில் 24 இன்ச்சஸ் செயினோடு வந்துடும். இதோட ரேட்டு 510, 510 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. 24 இன்ச்சஸ் பாக்ஸ் டைப் செயினோடய வந்துடும். நல்ல ஒரு நியூ டிசைன். அம்மனோட முகம் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது.
ரூபி ஒயிட் ஒரு க்ரீன் ஸ்டோன் வந்திருக்கு. இந்த கீழே இருக்கிற ஹேங்கிங்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன்லேயே வந்துடுது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா நல்ல லக்ஷ்மி அம்மன் உருவம் வந்திருக்கு பாருங்கள். ஃபுல்லாக ஸ்டோனில் வந்து நடுவில் லக்ஷ்மி அம்மனோட உருவம் அவ்வளோ அழகாக இருக்குது. கீழே இந்த மாதிரி ஹேங்கிங்கும் உங்களுக்கு ஸ்டோன்லேயே வந்துடுது. இது வந்து மல்டி ஸ்டோனில் இருக்குதுங்க. ஒயிட்டு, ரூபி, க்ரீன் மூணு கலருமே கலந்த மாதிரி இருக்குது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 30 இன்ச்சஸில் இந்த மாதிரி ஜிக்ஸாக் டைப்பில் செயின் போட்டிருக்காங்க. செயின் நல்லா திக்கு செயினுங்க. 30 இன்ச்சஸ் செயின் போட்டது. இதோட ரேட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 760 ப்ளஸ் ஷிப்பிங். லக்ஷ்மி அம்மன் டாலர், அதுவும் அம்மன் டாலர் பார்த்திங்கன்னா இது ரொம்ப நியூ டிசைனில் இருக்குது. சுற்றி ஃப்ளவர் டைப்பில் வந்து நடுவில் அம்மனோட உருவம் மட்டும் எம்போஸ் ஆகிருக்கு. இதுக்கு 30 இன்ச்சஸில் செயின் போட்டிருக்காங்க. இதோட ரேட் பார்த்திங்கன்னா 760 ப்ளஸ் ஷிப்பிங். எல்லாமே உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ் தாங்க. இதோட பேக் சைடு வியூ பார்த்திங்கன்னா ஃபுல் க்ளோஸ்டு பாருங்கள். இந்த டாலர் செயின் வேணுன்றவங்க உங்களோட ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. 760 plus shipping. Next one பார்த்திங்கன்னா மைக்ரோ பிளேட்டடில் வரக்கூடிய ரூபி அண்டு எம்ரல் க்ரீனில் ஸ்டோனில் வரக்கூடிய ஒரு ஜிம்கா தாங்க. இது வந்து திருகாணி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்க்ரூ டைப்பில் வந்துடும். ரொம்ப அழகான ஒரு ஜிம்கா, நியூ டிசைனில் இருக்குது. இது ஃப்ரண்ட்டில் எப்படி இருக்கும், பேக் சைடில் உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். கீழே ஹேங்கிங்கோடு வந்திருக்கு. இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா 310 plus shipping. Next one பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஏடி ஸ்டோனில் multi colour ruby white green மூணு கலருமே சேர்ந்த மாதிரி ஒரு முகப்பு செயின். இந்த செயினோட லென்த்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 30 இன்ச்சஸ் லென்த்து. இந்த மாதிரி பாக்ஸ் டைப்பில் முகப்பு செயின் வந்திருக்குதுங்க. இது ஸ்டோனோட ஃபினிஷிங் பாருங்கள், அப்படியே உங்களுக்கு டைமண்ட் ஃபினிஷில் இருக்குது. இது இதோட பேக் சைடு வியூ. இந்த முகப்பு செயினோட ரேட்டு பார்த்திங்கன்னா 475 plus shipping. 30 inches முகப்பு செயின். வேணுன்றவங்க உங்களோட ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா ஐம்பொன்னில் வரக்கூடிய நல்ல பெரிய ஸ்கொயர் டைப்பில் வரக்கூடிய ஸ்டோன் பேங்கிள்ங்க. இது பேக் சைடு உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும்.
நல்ல ஒரு மெரூன் ஸ்டோன். இதிலே க்ரீனும் இருக்குது உங்களுக்கு, அதே மாதிரி பர்பிள் கலரும் இருக்குது. பர்பிள் ஆர் ப்ளூ அந்த கலர்லேயும் இருக்குதுங்க. இந்த பேங்கிளோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா இது ஐம்பொன் பேங்கிள். இதோட ப்ரைஸு 420 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க உங்களோட ஆர்டர் சட்டுன்னு புக் பண்ணிக்கோங்க. 420 ப்ளஸ் ஷிப்பிங். இதில் சைஸ் பார்த்திங்கன்னா 26 28 இருக்குது, 24 இல்லை. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஐம்பொன்னில் வரக்கூடிய கெட்டி ஜிம்கா. அது வந்து கீழே இந்த மாதிரி ஹேங்கிங் இல்லாமல் ஃபுல்லாக அரும்பு டைப்பில் வந்திருக்கு பாருங்கள். இந்த கம்பலும் உங்களுக்கு நியூ டிசைனில் ஃப்ளவர் டிசைனில் வந்திருக்கு. ரூபி அண்ட் ஒயிட்டில் இருக்குது. இதோட திருகாணி இந்த மாதிரி இருக்கும். பேக் சைட் கம்பல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல் க்ளோஸ்டு. ரொம்ப அழகான நல்ல கெட்டி ஜிம்கா. இதோட ரேட்டு 260 ப்ளஸ் ஷிப்பிங். ஜிம்காவோட சைஸ் பார்த்திங்கன்னா மீடியம் சைஸுங்க. ரொம்ப சின்னதும் இல்லை பெருசும் இல்லை. மீடியம் சைஸில் உள்ள ஜிம்கா 260 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க.